திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் சர்வதேச யோக தினத்தை முன்னிட்டு யோக பயிற்சி நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு உத்தரவின் பெயரில் திருப்பூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஆணைப்படி தாராபுரம் வட்டப்பணிகள் குழு சார்பில் உலக யோக தினம் கொண்டாடப்பட்டது. இதில் தாராபுரம் மாவட்ட மூன்றாவது கூடுதல் நீதிபதி ஜான் மேனோ அவர்கள் தலைமையில் வட்ட சட்ட பணிகள் குழு மற்றும் சார்பு நீதி சக்திவேல், குற்றவியல் நீதிபதி திருமதி உமா மகேஸ்வரி, மாவட்ட உரிமையியல் நீதிபதி திருமதி மதிவதனி வணங்காமுடி ஆகியோரின் முன்னிலையில் யோகா தினம் நடத்தப்பட்டது. இந்த யோக பயிற்சியில் விஸ்வ ஆயுஷ் கேந்திரா யோக பயிற்சியாளர் பழனிசாமி மற்றும் குமார் ஆகியோர் நீதிபதிகளுக்கும் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் யோகா குறித்து பயிற்சி மற்றும் விளக்கங்களையும் கூறினார். யோகாவின் விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் சிறந்த முறையில் பயிற்சியளிக்கும் யோகாவின் பயன்களையும் கூறினார். மேலும் சார்பு நீதிபதி சக்திவேல் இன்று மட்டுமல்லாமல் யோகாவின் பயன்பாட்டை தினமும் செயல்படுத்தினால் உடல் நலம் மற்றும் மனநலம் முறையில் இருக்கும் என்றும் நோயில்லா வாழ்வை வாழ யோகா சிறந்தது என்று கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தாராபுரம் வழக்கறிஞர் சங்கத் தலைவர் வழக்கறிஞர் கலைச்செழியன், செயலாளர் ராஜேந்திரன் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.